ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்பது. மலர் தங்கள் அறைக்குள் செல்லும்போது ஜோஸ் போர்வையால் முகத்தை மூடிக்கொண்டு, ஜனமா அப்பாவை கண்டுபிடி என்று விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தான். ஜனுவும் குதித்து குதித்து தன் கையால் போர்வையை விலக்கி தலை குனிந்து அவன் முகத்தை பார்த்து அப்பா என்று சிரித்தது. அதை பார்த்தவள் அப்படியே இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரின் செய்கை அனைத்தும் சொந்த அப்பா பிள்ளை போலவே இருந்தது. நேரம் காலம் தெரியாமல், என் கரு உன் வயிற்றுல குழந்தையா பிறக்கும் என்று அவன் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வந்து அவள் தேகத்தை இறுக வைத்தது. அதற்குள் மனைவியை பார்த்து விட்டவன், என்ன மலர் அங்கே நின்னுட்ட, இது நம்ம ரூம் தான், பயப்படாம உள்ளவா என்றான் கிண்டலாக. முகத்தை திருப்பிக் கொண்டு, ஜனு இந்தா பால் என்று குழந்தையிடம் கொடுக்க அது அப்பா அப்பா என்றது. நான் வாங்கி கொடுக்கட்டுமா செல்லம் என்று கேட்டு அவன் வாங்கி கொடுக்கவும் அவன் மடியிலேயே படுத்துக்கொண்டு குடித்தாள். இந்த குட்டிக்கு வந்த திமிர பாரேன், இவ்வளவு நாளாக அம்மா அம்மான்னு என் பின்னாடியே திரிஞ்சிட்டு இருந்தா எப்படி மாறி போயிட்டான்னு. அது சரி, சிலரோட சேர்க்கையால் வந்த திமிரா இருக்கும். இருடி, உன் அப்பா ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் என்கிட்ட தானே வந்தாகணும், அப்போ கவனிச்சுக்கிறேன் என்று குழந்தையிடம் சரிக்கு சரியாக சண்டை கட்டி கொண்டிருந்தாள். ஹேய், அவ குழந்தடி, அவளுக்கு என்ன தெரியும்னு அவகிட்ட போய் ரிவெஞ்ச் எடுக்கிற? உன் ரிவெஞ்ச் கேமுக்கு ஏற்றபடி என்கிட்ட தான் இருக்குது, வேணும்னா என் கூட வந்து சண்டை போடு என்றான் சிரிப்புடன். எல்லாம் உங்களால தான், செய்யறதையும் செஞ்சுட்டு சிரிப்பை பாரு. நானும் என் பிள்ளையும் சந்தோஷமாக வாழ்ந்த உலகத்தில் இருந்து நீங்கள் தான் எங்களை தூக்கிட்டு வந்துட்டீங்க என்று கணவனையும் முறைத்துவிட்டு கட்டிலின் ஒரு பகுதிக்கு சென்று படுத்துக்கொண்டாள். ஜோஸுக்கு அவளுடைய நிராகரிப்பு வேதனை அளித்தது. என்ன புரிஞ்சுக்கவே மாட்டாளா என்று ஆதங்கத்துடன் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஜனு பாலை குடித்துவிட்டு அப்பா என்று அழைத்ததும் குழந்தையின் பக்கம் திரும்பியவன், குடிச்சிட்டியா செல்லம் என்று கேட்டு பாட்டிலை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு, நம்ம தூங்கலாமா என்று குழந்தையிடம் கேட்டான். அதுவோ போர்வையை எடுத்து அவன் முகத்தில் போட்டு மூடவும், பாப்பாக்கு இன்னும் விளையாடணுமா, உன் அம்மாவையும் கூப்பிடு என்று குழந்தையிடம் சொன்னான். திரும்பி படுத்திருந்த மலர் மீது காலை தூக்கி போட்டு ஏறி அமர்ந்த குழந்தை அவள் முகத்தை கையால் தட்டி மா வா மா வா என்றது. பொடி, நீ உங்க அப்பா கூடயே விளையாடு, என்னை எதுக்கு தொல்லை பண்ற என்று சொல்லி குழந்தையை தன்மேல் இருந்து கீழே இறக்கிவிட்டாள். ஜோஸ் போர்வையை எடுத்து அவள் முகத்தில் போட்டு, அம்மாவை கண்டுபிடி ஜனுமா, அம்மாவை காணோம் என்றதும் அது போர்வையை விலக்கி அடா என்றது மலருக்கு சிரிப்பு வந்துவிட்டது. மேலும் குழந்தையை வருத்தப்படுத்தாமல் எழுந்து அமர்ந்தவள், ஜனுக்குட்டி முகத்தை மூடலாமா என்ற அவள் முகத்தில் போர்வையை போட அவள் தலையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாட்டி கீழே தள்ளியவள் அப்பாக்கு என்றாள். ம் சரி, நீ ஏன் போடு என்று போர்வையை அவளிடம் கொடுக்க ஜனு ஜோஸ்க்கு போர்வையை போட்டு மூடினாள். ஜனுக்குட்டி எங்க இருக்கு தெரியலையே என்று வேண்டுமென்றே கையால் துளாவியவன் மனைவியை பிடிக்க, இவனுக்கு சாக்கு கிடைச்சா போதுமே என்று முறைத்து கொண்டு நகர்ந்து உட்கார்ந்தாள். நீ எங்கே தான் போறேன்னு பார்க்குறேன் என்று அவனும் கட்டிலை சுற்றி துளாவ இவள் கீழே இறங்கி நின்று கொண்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் குழந்தையை பிடிக்கவில்லை, தன்னை தான் தேடுகிறான் என்பது தெளிவாக தெரிந்தது. குழந்தை மட்டுமே கைக்கு சிக்க அவளை பிடித்து கொண்டு எங்கே தான் போனான் என்று போர்வையை விலக்கியவன் அவள் கையை கட்டிக்கொண்டு தன்னையே பார்ப்பதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாளா என்று அசடு வழிந்தான். விடாமல் அவள் அவனையே முறைத்து கொண்டிருப்பதை பார்த்தவன் பயப்படுவது போல் நடித்து கொண்டே, ஜனுமா நம்ம தூங்கலாமா, அப்பாவுக்கு ரொம்ப தூக்கம் வருது என்று குழந்தையை அருகில் போட்டு அதை கட்டிக்கொண்டு தூங்குவது போல் படுத்துக்கொண்டான். அதன் பிறகு கட்டிலில் படுத்தவள் அவர்கள் இருவருக்கும் முதுகை காட்டிக்கொண்டு படுத்துக்கொண்டாள். மலர், இந்த பக்கம் பார்த்து படடி, உனக்காக நான் என்னென்னவோ பண்ணுறேன், உன்னால் இதை கூட செய்ய முடியாதா? கிட்டதான் விட மாட்டேன், உன்னோட முகத்தையாவது பார்த்துட்டு தூங்குறனே என்றான். அவனின் குரலில் இருந்த வலி அவளை திரும்பி படுக்க வைத்தது. திரும்பி படுத்தவளின் விழியில் தன் விழியை நுழைத்து அவளுக்குள் தன் உருவத்தை வரைந்தான். திரும்பி படுத்ததுதான் தெரியும் அவளுக்கு. அவனின் ஊடுருவும் காந்த வெளியில் தன் நினைவை இழந்து அவன் பின்னே சென்றாள். எவ்வளவு நேரம் அப்படி இருந்தார்கள் என்று இருவருக்குமே தெரியாது. எப்படி தூங்கினார்கள் என்றும் தெரியாது. ஆனால் விடிந்துதான் எழுந்தார்கள். அதுவும் ஜனுவின் அழுகையை கேட்ட பிறகுதான் எழுந்து தன் மேல் போட்டுக்கொண்டு தட்டி கொடுத்தான். மலர் வேகமாக பால் எடுத்து வர சென்றாள். இவள் கீழே செல்லும்போது சிவாவும் பூங்கொடியும் காஃபி குடித்து கொண்டிருந்தார்கள். அக்கா காஃபி குடி என்ற தங்கையிடம் ஜனு அலறா, பால் சூடு பண்ணிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் சென்றவள் பாலை சூடு பண்ணி எடுத்து கொண்டிருக்கும் போது இரண்டு கப்பில் காப்பியை ஊற்றி தட்டில் வைத்து கொடுத்தாள் எமிலி. அதோடு பாலையும் வைத்து எடுத்துக்கொண்டு சென்றவள், இரு பூங்கொடி, ஜனுவுக்கு பால் கொடுத்துட்டு கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அவர் இருக்கிற அந்தஸ்துக்கு இவ்வளவு நேரத்தில் எழுந்து அலற நம்ம குழந்தைய சமாதானப்படுத்தணும்னு என்ன இருக்குது? எவ்வளவுக்கு எவ்வளவு அவருக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கோ அவ்வளவு நல்ல மனுஷர். எங்கள் ஆஃபீஸில் ஒவ்வொருத்தர் வீட்டு பிரச்சனையையும் தான் வீட்டு பிரச்சனை மாதிரி நினச்சி தீர்த்து வைப்பார். அப்படி தான் நம்ம வீட்டுக்கு முதன் முதலாக காலடி எடுத்து வச்சார். நம்ம எல்லா பிரச்சனையையும் முடிச்சு வச்சிட்டாரு. இப்படியெல்லாம் ஆற அமர உன் கூட உட்காந்து ஜாலியாக காஃபி குடிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நம்ம வாழ்க்கையோடு சேர்த்து நம்ம குழந்தையோட எதிர்காலத்தையும் மாற்றிட்டாரு என்று தன் முதலாளியை புகழ்ந்து கொண்டிருந்தான் சிவா. அதுதான் ஜோஸ், அவன் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பான் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தார்கள் ரிச்சர்டும் ஸ்டீஃபனும். எங்க அவனை இன்னும் தூங்குறானா என்றான் ஸ்டீஃபன். வாங்க என்று வரவேற்ற சிவா, இல்லை எழுந்துட்டாரு, அக்காவும் அவரும் ரூமில் இருக்காங்க, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே வந்துடுவாங்க என்றான். ம் சரி வரட்டும் என்று சிவாவோடு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். பூங்கொடி வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை கவனிக்க வேண்டும் எனும் அக்கறையோடு சமையலறைக்குள் சென்றாள். பாலோடு உள்ளே சென்ற மலர் காஃபியை அங்கே வைத்துவிட்டு ஜனுவை வாங்கி பாலை கொடுத்தாள். ஜோஸ் போய் பல் சுத்தம் செய்து கொண்டு வந்தவன் காஃபியோடு அவள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். அந்த காலை நேரம் அவனுக்கு இன்பமாகவும் அவளுக்கு எந்த உணர்வும் இல்லாமலும் கழிந்தது. மலர் தன் வேலையை முடித்துக்கொண்டு காஃபியை அருந்திவிட்டு ஜனுவை தூக்கி கொண்டு வெளியே சென்றவளிடம், மலர் ஜனுவை கொடுத்துட்டு வா, நான் ரெடியாகிற வரைக்கும் என் கூடவே இரு என்றான். நீ என்ன சின்ன குழந்தையா, உனக்கு ஒரு ஆள் கிட்ட வேணுமா? அதெல்லாம் முடியாது, நீயே ரெடி ஆகிட்டு கீழே வா என்று சொல்லிவிட்டு சென்றாள். இருடி இரு, எனக்கும் நேரம் வரும், அப்போ இருக்கு உனக்கு என்று முணுமுணுத்தவனுக்கு இரவில் மனைவி தன் பக்கம் திரும்பி படுத்ததும் தன் பார்வைக்கு சலிக்காமல் அவள் பார்வையும் பதில் தந்ததும் எல்லாம் நினைவு வந்து அவனை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. சந்தோஷமாகவே குளிக்க சென்றான். மலர் குழந்தையோடு கீழே சென்றவள் ரிச்சர்ட்டையும் ஸ்டீஃபனையும் பார்த்து தயங்கி நின்றாள். அவர்கள் இருவரும் எந்த தயக்கமும் இல்லாமல், என்னம்மா தங்கச்சி, அவன் என்ன பண்ணுறான், ரெடி ஆயிட்டானா என்றான் ஸ்டீஃபன். ஆ இப்போ தான் குளிக்க போகிறான் என்று மெதுவாக சொல்லிவிட்டு பூங்கொடியை தேடி சென்றாள். சிவா திரு திருவென்று விழிக்க ஸ்டீஃபனும் ரிச்சர்ட்டும் சிரித்து கொண்டார்கள். கொஞ்ச நேரத்தில் தயாராகி கீழே வந்த ஜோஸ், எப்படா வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே அவர்கள் அருகில் சென்று அமர்ந்தான். அப்போவே வந்துட்டோம், உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டோம், என்னம்மா மரியாதை கொடுத்தாங்க தெரியுமா என்று சொல்லி சிரித்தான் ரிச்சர்ட். சிவாவுக்கும் அடிவயிறு கலங்கியது. அந்த போய் இவங்க கிட்ட சொல்கிறாங்களே என்று பயந்து கொண்டு அமர்ந்திருந்தான். அப்படியா, என்னன்னு சொன்னா, வா போன்னு சொன்னாளா என்றான் ஜோஸ் சிரிப்புடன். ஆமாடா, நேர்லையும் அப்படிதான் சொல்லுவாங்களா, நீ கேட்க மாட்டியா என்றான். நேரில் இவ்வளவு மரியாதையெல்லாம் கொடுக்க மாட்டா, நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதால கொஞ்சம் மரியாதையாக சொல்லியிருக்கா, என்கிட்டலாம் வாடா போடான்னு தான் பேசுகிறா என்றான். ஆச்சரியமாக பார்த்தார்கள் மூன்று பேரும். உனக்கு கோபம் வரலையா என்றான் ஸ்டீஃபன். இல்லை, பொண்டாட்டிக்கிட்ட என்னத்தை கோவப்படுறது, அவளுக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிட்டு போகிறா. என்னோட பெரிய கவலையே இவளை பார்த்து சின்ன வாண்டும் நாளைக்கு வாடா போடான்னு கூப்பிடுமோன்னு தான் என்றான். சிவா சிரித்து கொண்டே, அண்ணா நீங்கள் பேசிட்டுருங்க, இதோ வரேன் என்று தன் அறைக்கு சென்றான்.
என்னடா நான் சொன்ன வேலையை அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்க போல, காலையிலேயே வந்திருக்கீங்க என்றான் ஜோஸ். ம் முடிச்சிட்டோண்டா, நீ வரையா, இன்னைக்கு போய் பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிடலாம் என்றான் ஸ்டீஃபன். சரி சாப்பிட்டு கிளம்பலாம் என்றவன், மலர் டிஃபன் ரெடியா என்று குரல் கொடுத்தான். ம் ரெடியாக தான் இருக்கு வா என்று குரல் கொடுத்தவள் என்னமோ நான் செஞ்ச மாதிரி என்கிட்டயே கேட்க வேண்டியது என்று நினைத்து கொண்டாள். வாங்கடா என்று அவர்களை அழைக்க, டேய் உனக்கே சரியான சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, இதில் எங்களையும் கூட்டிகிட்டு போறியா, ஒருவேளை கூட்டமாக அடி வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டியா என்று கேட்டுக்கொண்டே அவன் பின்னாடி சென்றார்கள். அவர்கள் மூன்று பேருக்கும் பிளேட் எடுத்து வைத்து உணவை பரிமாறியவளுக்கு, ஐயோ இவங்க வேற இருக்காங்களே, இவன் ஊற்றன்னு ஏதாவது அக்கப்போர் பண்ணுவானே என்ற நினைவு வர கணவனை திரும்பி பார்த்தாள். அவனும் இதை நினைத்துதான் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மனைவியின் பார்வை தன்னை நோக்கி வேகமாக வந்ததுமே அவளுக்கும் ஞாபகம் வந்துவிட்டது என்றுணர்ந்தவனுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. தன் நண்பர்களை பொருட்டாக கூட எண்ணாமல் உணவை எடுத்து முதல் வாயை மனைவிக்கு கொடுக்க, அவளுக்கும் இங்கே பிடிவாதம் பிடிச்சா இவனுக்கு தான் கஷ்டமாக இருக்கும், இதை வச்சே நம்மளுக்கும் டியூஷன் எடுப்பான் என்று அவன் கொடுத்த உணவை வாங்கி கொண்டாள். மூன்று பேரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு சிவா வந்ததும், நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, காரும் டிரைவரும் வெளியில் இருக்காங்க, நான் வர லேட்டாகும் என்று சொல்லிவிட்டு தன் நண்பர்களுடன் கிளம்பினான் ஜோஸ். சிவாவுக்கு பூங்கொடி உணவை பரிமாற, ரெண்டு பேரும் என் கூடவே சாப்பிடுங்க என்றான். நீயும் பூங்கொடியும் சாப்பிடுங்க, நான் ஜனவுக்கு ஊட்டிட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்று குழந்தைக்கு தேவையானதை போட்டுக்கொண்டு அவளையும் தூக்கி கொண்டு வெளியில் சென்றான். சிவா சென்றதும் பூங்கொடி அக்காவை தேடி வெளியில் வந்தவள், அக்கா நாம் இப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு வருவோமா? இங்கே வந்ததுலேருந்து எங்கேயுமே போகலை, இந்த நாட்டில் தெரு வீடு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் என்றாள். ம் போகலாம், இரு கை கழுவிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ஜனவை தூக்கி கொண்டு சென்றவள் அவளுக்கு வாய் சுத்தம் பண்ணிவிட்டு தன் கையையும் சுத்தம் பண்ணி கொண்டு வந்தாள். இருவரும் வெளியே அப்படியே நடந்தார்கள். வீட்டிற்குள் இருக்கும் வரை தெரியாத குளிர் இப்பொழுது நடுக்கத்தை கொடுத்தது. என்னக்கா இப்படி குளிருது என்று தன் கையையே சூடு பண்ணி கன்னத்தில் வைத்து கொண்டாள். சுத்தமான ரோடு, ஒவ்வொரு வீடும் இடைவெளி விட்டு தனித்துவமாக அழகாக தெரிந்தது. நம்ம ஊர் மாதிரி கொச கொசன்னு இல்லாமல் பார்க்கவே நல்லா இருக்கு ரோடு பாரு என்று அந்த அழகையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டே பேசியபடி கொஞ்ச தூரம் சென்றுவிட்டு வீடு திரும்பினார்கள். அக்கா நீனும் சாப்பிடலையே என்ற ஞாபகம் வந்தவளாக பதற, ஏய் எதுக்கு இப்படி பதட்டப்படுற, கொஞ்ச நேரம் சாப்பிடலன்னா ஒன்றும் ஆகாது என்றாள். நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், நீ வந்ததுலேருந்தே நமக்காக தான் நம்ம சாப்பிட்ற உணவை சமைக்கிறாங்களா, இல்லை இவங்களும் இதை தான் சாப்பிட்றாங்களா என்று கேட்டாள் மலர். அக்கா நமக்கு தான் இந்த உணவு, எமிலிக்கும் வேலைக்காரங்களுக்கும் தனியாக சமைச்சுக்குவாங்க என்றாள். அவங்களுக்கு எப்படி நம்ம நாட்டு உணவு செய்ய தெரியுது என்று ஆச்சரியமாக கேட்டாள் மலர்.
எனக்கும் தெரியல, இதை நீ அத்தாங்கிட்ட தான் கேட்கணும் என்றாள். அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல், ஜனக்குட்டியை நடக்க விடுவோமா என்று அவளை கீழே இறக்கிவிட்டு அவள் கையை பற்றி கொள்ள அவள் ததக்கா பிதக்கா என்று நடைபயின்று வந்தாள். அந்த நடையை பார்த்து அக்கா தங்கை இருவருக்குமே சிரிப்பு வந்தது. நாலு எட்டு கூட வைத்திருக்க மாட்டாள். திரும்பி மலரின் இரு காலையும் கட்டிக்கொண்டு அம்மா தூக்கு என்றது. ஜனு சுகவாசி, கொஞ்சம் தூரம் கூட நடக்க மாட்டேங்கிறா பாரு என்று சொல்லிக்கொண்டே தூக்கி அவளை கொஞ்சி முத்தமிட்டாள் மலர். அதை பார்த்து கொண்டு வந்த பூங்கொடிக்கும் தன் மகளை கொஞ்சம் ஆசை இருந்தாலும் இன்னும் அதே தடுமாற்றம் இருக்கத்தான் செய்தது. அக்கா ஏதாவது நினைத்து கொள்வாளோ என்று பெற்ற குழந்தையை கூட கொஞ்ச முடியாமல் தள்ளி நிற்கும் அவளின் வேதனையை எப்பொழுதுதான் புரிந்து கொள்வாளோ. இருவரும் வீடு வந்து சேர்ந்தார்கள். அக்கா நீ போய் சாப்பிடு, நான் ஜனுவை வச்சுக்கிறேன் என்று குழந்தையை வாங்கி கொண்டு அவளை சாப்பிட அனுப்பியவள் தன் குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டு, ஏண்டா செல்லம், நீ சுகவாசியா, நடக்க மாட்டியா, எங்க நட என்று தன் மடியிலேயே காலை தூக்கி வைத்தாள். மலர் போய் சாப்பிட அமர்ந்ததும் எமிலி வந்து பரிமாற, நானே சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க என்று ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு பேருக்கு கொஞ்சம் கொறித்து விட்டு வந்து தங்கையோடு அமர்ந்து கொண்டாள். பூங்கொடி, சாயங்காலம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போமா, வெளியில் போயிட்டு வர நல்லா இருக்கு என்றாள். சரிக்கா, நாமளும் எவ்வளவு நேரத்தான் சும்மாவே உட்கார்ந்துருக்கிறது, சமையல் செய்கிறவங்களுக்கு உதவி செய்யலாமா என்றாள். ம் அதுவும் சரிதான், பொழுதுக்கும் சும்மாவே இருக்கிறதுக்கு அதையாவது செய்யலாம், இங்கே வந்த பிறகு ரொம்ப போர் அடிக்குது என்றாள் எரிச்சலுடன் மலர். நம்ம வீட்டில் நீ உன்னோட தனி உலகத்தில் இருந்து வெளியே வந்திருந்தா தானே போர் அடிக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். உன் உலகத்தில் யாரையும் விடாமல் நீ மட்டும் வாழ்ந்துட்டு யாரை பற்றியும் நினச்சி பார்க்காம வாயே திறக்காம ரூமை விட்டு வெளியில் கூட வராமல் அடைஞ்சு கிடந்தா எப்படி தெரியும்? ஏதோ அத்தான் தயவால் இப்போ தான் வெளியுலகத்தையே பார்க்குறேன், இன்னும் நீ நிறைய மாறணும் என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டாள்.